மகாமக விழாவிற்காக 1000 கோடி ரூபாய் செலவு செய்தும் கும்பகோணம் நகரம் குப்பை நிறைந்து காணப்படுவதாக பிரேமலதா Vijayakanth தெரிவித்துள்ளார். கும்பகோணம் சட்டமன்ற தொகுதி தேமுதிக வேட்பாளர் பரமசிவத்தை ஆதரித்து தேமுதிக மூத்த தலைவர் பிரேமலதா Vijayakanth கும்பகோணத்தில் வாக்கு சேகரித்தார். அப்போது வரும் சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக மக்கள் நல கூட்டணி தமாக அணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும், ஆட்சி அமைத்ததும் தமிழகத்தில் உள்ள ஆறு, குளங்கள், வாய்க்கால்கள் அனைத்தும் தூர்வாரப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் வழங்கப்படும் என்று தெரிவித்த அவர், மகாமகம் திருவிழாவுக்காக 1000 கோடி ரூபாய் செலவு செய்ததாக கூறுகிறவர்கள், ஆனால் நகரம் முழுவதும் குப்பையாக உள்ளது என்றும் குறிப்பிட்டார்.
கும்பகோணம் மகாமகம் நடந்துச்சு, 1000 கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. ஆனா ஏதாவது ஒரு சுத்தம் கும்பகோணம் வார்டுல எங்கேயாவது நம்ம பார்க்க முடியுதா? எல்லா வார்டுலயும் குப்பை கூளங்கள், சாக்கடை தான். எந்த விதமான முன்னேற்றமோ எந்த விதமான டெவலப்மெண்ட்டோ கிடையாது. ஒரே ஒரு டெவலப்மெண்ட் தான், எங்க பார்த்தாலும் ப்ளீச்சிங் பவுடரா கொட்டி வச்சிருக்காங்க.